மகர ராசி நேயர்களை, உங்களுக்கு எனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த இந்த வருடத்தில் மி தொழில் மிகவும் அபரீதமான லாபத்தை அடையப் போகிறீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கும் கெமிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செய்பவர்களுக்கும் மிகுந்த லாபத்தையும் நற்பலன்களையும் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சிலருக்கு காதல் மற்றும் கலப்பு திருமணங்கள் க கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு உங்களில் பல பேர் வேறு வகுப்பை சேர்ந்தவர்களை சேர்ந்தவர்களை காதலித்து வந்தீர்கள் என்றால் அது திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுபோக உங்களுக்கு குரு ஏழா ஏழில் இருக்கக்கூடிய குரு உச்ச குருவாக இருப்பதால் தன் பொன் பொருள் சேர்க்கை, நில நிலம் சேர்க்கை போன்றவற்றிலும் நல்ல பலன்களை அடைய உள்ளீர்கள். ஏழரை சனியின் அதிதீவிரமான பாதிப்பெல்லாம் உங்களுக்கு இனிமேல் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. அதுவும் நல்லதாக இருக்க போகுது. அதுபோக உங்களுக்கு வந்து நிலம் வாங்கினால் அதில் ஏதாவது இடம் ஏதாவது எலா இலச்சண்டை கொள்ளச்சண்டை ஏதாவது வர்றதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்து மே மே இப்போ பதினஞ்சு தேதி வரைக்குமான அந்த காலகட்டத்தில் நிலப்புலன்கள் வியாபாரம் செய்வது போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் அது மாதிரியான விஷயங்களுக்கு போகாமல் இருக்கிறதே நல்லது. இரவு நேர பயணங்கள் வெற்றிகர வெற்றிமாக வெற்றிகரமாக சில பேருக்கு அமையும். கல் சாரி கண் பல் போன்றவற்றில் சில கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கண் ஆப்ரேஷன் செய்யக்கூடிய முதியோர்கள் கண் ஆப்ரேஷன்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கல் கல்வியில் ஈடுபடக்கூடிய இளம் மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆராய்ச்சி துறையில் ஈடுபடுபவர்களுக்கு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு அது அது சம்பந்தப்பட்ட சீட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு ஒரு சில பாயிண்ட்டுகளில் மார்க் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. போட்டி பந்தயங்களில், அதாவது எக்ஸாம் எழுது அரசாங்க தேர்வுக்காக எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எழுதுகிறவங்களுக்கு நல்ல ரேங்க் கிடைக்கும். அதில் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொதுவாகவே இந்த வருடம் மிக நல்ல வருடமாக இருக்கிறது. சிறு சிறு கண் உபத்திரவங்கள், பல் உபத்திரவம் போன்றவற்றை போன்றவை தவிர்த்து மீ மீதி எல்லா காலகட்டங்களுமே உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. நன்றி.